ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, CSK-வின் தொடர் தோல்விக்கு காரணம் என்ன, KL ராகுலின் அதிரடி பேட்டிங் எப்படி இருந்தது, விஜய்சங்கருடைய கேட்சை வேணும்னே டெல்லி அணி தவற விட்டதா மற்றும் மேட்சில் நடந்த சுவாரஸ்யமான விஷயங்களை பத்தி முழுமையா பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். ipl 2025 சீசனுடைய 17வது மேட்ச் csk vs Delhi match இன்னைக்கு சேப்பாக்கம் மைதானத்தில் இரவு 7:30 மணிக்கு தொடங்கியது. டாஸை ஜெயிச்ச டெல்லி அணி டைரக்டா பேட்டிங்கை சூஸ் பண்ணாங்க. முதல் ஓவரை பந்து வீசின கலீல் அகமது நல்ல தொடக்கத்தை கொடுத்தாரு. முதல் ஓவர்லேயே முதல் விக்கெட்டை எடுத்திருந்தாலும் அடுத்து வந்த அபிஷேக் போரல் சின்ன பையன் நல்லாவே விளையாடினாரு. எந்த வித பயமும் இல்லாமல் சூப்பராக பேட்டிங் பண்ணாரு. இவரும் KL ராகுலும் சேர்ந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் KL ராகுலை இவங்களால கட்டுப்படுத்தவே முடியல. 19வது ஓவர் வர களத்தில் நின்ற KL ராகுல் 51 பந்துக்கு 77 ரன் அடிச்சு அசத்தினாரு. சுழல் பந்துக்கு சாதகமான சென்னை மைதானத்தில் CSK அணிக்கு எதிராக 160 அடிக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஆனால் KL ராகுலோட அசத்தலான பேட்டிங்னால டெல்லி அணி 183 ரன் ஈஸியாக அடிச்சிட்டாங்க. CSK அணியில கலீல் அகமது சிறப்பாக பந்து வீசியிருந்தார். அவர் 4 ஓவர் வீசி 2 விக்கெட் எடுத்து 25 ரன் கொடுத்திருந்தாரு. மற்ற பவுலர்ஸ்லாம் ஓரளவுக்கு சுமாராக தான் போட்டிருந்தாங்க. ஆனால் முகேஷ் சௌத்ரின்னு ஒரு பவுலரை எதுக்கு எடுத்தாங்கன்னே தெரில. அவருக்கு எதுக்கு பவுலிங் கொடுத்தாங்கன்னு தெரில. ரவீந்திர ஜடேஜா, அஸ்வின், நூர் அகமது இவங்க எல்லாருக்கும் ஓவர் மிச்சம் இருக்கும் போதும் முகேஷ் சௌத்ரிக்கு எதுக்கு 4 ஓவர் கொடுத்தாங்கிறது கேப்டன் ருத்ராஜுக்கு மட்டுமே அது தெரிஞ்ச விஷயம். அடுத்து களமிறங்கிய சென்னை அணிக்கு தொடக்க வீரர்களாக நியூசிலாந்து பேட்ஸ்மேன்களான ரச்சின் ரவீந்திராவும் தேவான் கான்வேயும் இறங்கினாங்க. தொடர்ந்து 3 மேட்சுகளை சொதப்பிய இந்தியன் பேட்ஸ்மேன் ராகுல் திரிபாதிக்கு ரீப்ளேஸ்மெண்டா தேவான் கான்வே இறங்கினது உண்மையிலேயே மிகச்சிறந்த மூவ். ஆனால் CSK-யின் இந்த முயற்சி பலனளிக்கவில்லை. தொடக்க ஆட்டக்காரர்கள் இரண்டாவது மற்றும் மூன்றாவது ஓவர்னு அடுத்தடுத்த விக்கெட்டை பறிகொடுத்தனர். CSK ரசிகர்கள் பெரிதும் எதிர்பார்த்த கேப்டன் ருத்ராஜ் கைக்வாட் அடுத்து களத்துக்கு வந்தார். ஆனால் அவரும் பெரிதளவில் ஜொலிக்கவில்லை. 5-5 ரன் மட்டும் எடுத்து மிக்கேல் ஸ்டார்க் ஓவரில் ஆட்டமிழந்தார். அதற்கு பிறகு வந்த தமிழக வீரர் விஜய் சங்கர் முதலில் ரொம்பவும் தடுமாறினார். ஆனால் அவர் ஆரம்ப கட்டத்தில் அவர் கொடுத்த 2 கேட்சுகளையும் எளிதான கேட்சுகளையும் டெல்லி வீரர்கள் தவறவிட்டனர். இது வேணும்னே தவறவிட்ட மாதிரி தோணுச்சு ரசிகர்களுக்கு. ஆனால் அப்படி இல்லை, இரண்டுமே கடினமான கேட்சுகள் தான். அவருக்கு இன்று நல்ல நேரம் இருந்ததுனால 2 கேட்சையும் தவற விட்டாங்க. இருந்தாலும் விஜய் சங்கர் நிதானமாக விளையாடி CSK-யில் அதிகபட்ச ஸ்கோர் அவர் மட்டும்தான் அடித்தார். 69 ரன் அடித்து கடைசி வரை களத்தில் இருந்தார். பெரிதும் CSK ரசிகர்களால் எதிர்பார்க்கப்படும் மகேந்திர சிங் dhoni கடைசியாக களத்திற்கு வந்தார். அவரும் பெரிதாக ஜோவிக்கவில்லை. அவர் 26 பந்துகளில் 30 ரன்கள் அடித்தார். இதில் ஒரு சிக்ஸர் பவுண்டரி அடங்கும். CSK ஃபேன்ஸுக்கு இது மட்டும் போதும். ஏன்னா அவங்க மேட்ச் ஜெயிக்கிறத விட dhoni சிக்ஸ் அடிக்கிறதா விரும்புவாங்க. அதனால் அவங்க கொடுத்த காசுக்கு பிளாக்ல வாங்கின டிக்கெட்டுக்கு இந்த ஒரு சிக்ஸ் மட்டும் போதும். டெல்லி அணியில் விப்ராஜ் நிகரம் அப்படிங்கிற யங்ஸ்டர் ரொம்ப அழகாக பந்து வீசினார். CSK அணியில் உள்ள முக்கியமான 2 லெஃப்ட் ஹேண்டர்களான டேவான் கான்வே மற்றும் சிவம் துபே விக்கெட்டுகளை இவர் எடுத்தார்.
அதனால CSK அணியால் 20 ஓவர் முடிவில் 158 ரனுக்கு 5 விக்கெட்டு மட்டுமே இழந்திருந்தாங்க. அவங்களால இலக்கை எட்ட முடியல. இதனால் புள்ளிப்பட்டியலில் அதில் பாதாளத்துக்கு போயிட்டாங்க. ரன் ரேட்டும் சுத்தமாகவே இல்லை. இப்படியே போயிடுச்சுன்னா இந்த சீசனில் அவங்க பிளே ஆஃப் செல்றது மிகவும் ரொம்ப கடினமாயிரும். வருகின்ற போட்டியிலாவது இந்த மிடில் ஆர்டர் இருக்கிற சீனியர் பிளேயர்ஸ் எல்லாம் ஓரம் கட்டிட்டு நல்ல ஒரு யங்ஸ்டர்ஸ்க்கு சான்ஸ் கொடுத்தீங்கன்னா CSK ஜெயிக்கிறதுக்கு அதிகபட்ச சான்ஸ் இருக்கும். இன்னமும் தமிழ்நாட்டில் தெருவோரத்துலையும் கடலோரத்துலையும் நிறைய தமிழ் பிளேயர்ஸ் கிரிக்கெட் விளாண்டுட்டு இருக்காங்க. அவங்களோட திறமையை தேடி கண்டுபிடிச்சி அவங்களுக்கு சான்ஸ் கொடுங்க. இப்படிப்பட்ட இளைஞர்களை கண்டுபிடிச்சி அவங்க இந்தியன் டீமுக்கு செலக்ட் ஆனாங்கன்னா அதுதான் CSKக்கு பெருமை. ஆனால் அவங்க பெருமையெல்லாம் ரிட்டையர்டான கிள போல்டுகளை வச்சு மேட்ச் விளையாடி துட்டு சம்பாதிக்க பார்க்குறாங்க. இப்படி போனால் இந்த சீரீஸ் மட்டும் இல்லை, இதுக்கு அடுத்த ஒரு சீரீஸ்லையும் இதே நிலமை தான் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.